அன்பானவர்களே, கருணை உள்ளவன் மனிதன், கருணை இல்லாதவன் மிருகம். இப்போ நம்ம அப்பா இருக்கிறார் இல்லைங்க, நம்ம அப்பாங்க, அப்பாவுடைய அப்பா கருணாநிதி இருக்கிறாரு. அந்த பராசக்தி படம் இருக்குதுல்ல, அதில் வந்து ஒரு டைலாக் ஒன்று ஒன்று வரும். ஆ ஆமாம், கோயில்கள் கோ கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாகி விட்டது. அந்த டைலாக் யார் சொன்ன டைலாக் தெரியுமா? இயேசுநாதர் சொன்னது. ஆமாம், அந்த சர்ச்சையெல்லாம் வந்து சவுக்கு வச்சு அடிப்பார், பார்த்துருப்பீங்க. என் தகப்பன் வாழும் இடத்தை வியாபார கூடமாய் மாற்றி விட்டீர்களே, இந்த கோயிலை அடித்து ஒடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் சினிமா படத்தெல்லாம். அப்புறம் நீங்கள் போப் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை வந்து கிறிஸ்துவ மதத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்க டாவின்சி கோட் படம் ஒன்று இருக்கும். டாவின்சி ஆமாம், டாவின்சி கோட் அந்த படம் தடை செய்யப்பட்ட படம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு படம் ஒன்று இருக்குது, ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமென்ஸு, அப்புறம் டென் கமாண்ட்மெண்ட்ஸு, அப்புறம் வந்து பென்னூர், இந்த மாதிரி படம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா புரிஞ்சிக்கலாம் இயேசுநாதர் வாழ்ந்த காலகட்டங்கள் எப்படிப்பட்டது. இந்த மாதிரி இந்த போப்பு இருக்கார் பார்த்தீங்களா, இந்த பன்னெண்டு பேரையும் தொட்டி தொட்டி கொண்டாங்க. அதுக்கு முன்னால் வந்துங்க இந்த கிறிஸ்துவ மதத்தில் யாரும் யாரும் சேரலைன்னா பயங்கரமாக கொள்ளுவானுங்க. அந்த மாதிரி தான். ஐயையே, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.